ஒரு மாதம் கழித்து இன்றைக்கி தான் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே ஆயில் பிசு பிசுப்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப நாள் கழித்து ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்க. பேசிகிட்டே இருக்கும்போது அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டிப்ரெஷனில் வந்து இருந்தாங்க போல். உங்களுக்கு டிப்ரெஷனாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி யாராவது ஒருத்தவங்க வந்து நல்லவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த ஷேர் பண்ணாங்கன்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தவங்க கிட்ட கமெண்ட் வந்து சொல்லாதீங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து செமிலி உருண்டை தான் வந்து செஞ்சுருந்தேன். கொஞ்சமாக வந்து ராகி மாவில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு அடை மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பிச்சு ஆற வச்சிடணும். இது கூட வந்து நான் வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். தோல் வந்து எடுக்கலை. ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த ஆற வச்சு பிச்சு போட்டதை போட்டு இது கூட வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சுத்தமான வெல்லம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதையும் வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சா ராகி சிமிலி உருண்டை வந்து ரெடி. ராகி லட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து உருண்டை பிடிக்கும் போதே பசங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சோண்டு கொடுங்கடா, நாலாவது வீடியோ எடுத்து தரேன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்தேன்.